ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளில் பல பேருக்கு ஏற்படுற உருவாகிற கேள்விக்கான பதிலாக தான் இந்த வீடியோ இருக்கும். என்ன அப்படின்னா, ஏன் நம்ம வாழ்க்கையில் சிலது நம்ம நினச்ச மாதிரி நடக்கலை, ஏன் நம்மளுக்கு எல்லாமே தப்பாக நடக்குது, நம்ம மேலே என்ன தப்பு இருக்குது, இல்லை நம்ம சுற்றி இருக்கவங்க மேலே தப்பு இருக்கா, ஏன் அப்படிங்கிற கேள்வி அப்படிக்கான பதில் வந்து இந்த வீடியோவில் இருக்கும். இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்ப உங்களுடைய ஏங்கிற கேள்விக்கான பதிலும் இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களும் ஏற்படும். நம்மளை பற்றி அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறத விட நம்மளை பற்றி நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒருத்தர் மேலே நம்மளுக்கு பயமும் இருக்கும், மரியாதையும் இருக்கும். மரியாதை என்ன, பயம் என்ன அப்படிங்கிறத வேறுபடுத்தி பார்க்க தெரிஞ்சிருக்கணும். தேவைக்காக ஒருத்தங்க மேலே நம்மளுக்கு இருக்கிறது வெறும் பயம். இந்த இதை நம்ம செய்யலை அப்படின்னா நம்மளுக்கு அந்த தேவை கிடைக்காம போயிருமோன்னு. தேவையை தாண்டி ஒருத்தர் மேலே நமக்கு வர்றது மரியாதை. அந்த மாதிரி தேவையை தாண்டி ஒருத்தர் நம்ம மேலே மரியாதையை தான் வைக்கணுமே தவிர நம்மளை பார்த்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தேவைக்காக மட்டுமே ஒருத்தர் நம்ம மேலே ஏற்படுற மரியாதை தேவை முடிஞ்சவுடன் காணாமல் போயிடும். அடுத்தது, எந்த ஒரு தகுதியுமே இல்லாத நபரிடம் வெறும் பணத்துக்காக மட்டுமே பழகுவது மிகவும் தவறானது. அந்த பணத்துக்காக மட்டும் மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பணம் போன உடனே அந்த மரியாதையும் போயிடும். மனிதருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பணத்தையும் தாண்டி பயத்தையும் தாண்டி பழகுற உண்மையான நண்பர்களுடன் பழகுங்கள். அப்படிப்பட்ட உறவுகளை மட்டும் உருவாக்கி கொள்ளுங்கள், எப்பயும் கூடயே வச்சுக்கோங்க. குறுகிய மனப்பான்மையோடு உங்களை மட்டம் தட்டி மதிப்பிடுபவர்களை கண்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீ இவ்வளோ தான், உனக்கு இதெல்லாம் வராது, உனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, உன்னால் இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறவங்கள பார்த்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் யாருங்கிறத முடிவு பண்ண வேண்டியது நீங்கள் தானே தவிர உங்கள் சுற்றி இருக்கிறவங்க கிடையாது. உங்கள் மதிப்பு என்னென்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சே இருக்கணும். உங்கள் மதிப்பு என்ன அப்படிங்கிறத நீங்கள் உருவாக்கிக்கோங்க, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. யாரை பற்றி யாரிடமும் நீங்கள் குறை கூறாதீர்கள். உங்களுடைய வேலையில் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்கள். அடுத்தவர்களை பற்றி குறை கூறி உங்களுடைய பொழுதுபோக்காக நீங்கள் அடுத்தவர்களை நினைக்காதீர்கள். உங்கள் வேலை உங்கள் காரியம் என்று அதில் கவனத்தை செலுத்தினால் உங்கள் முன்னேற்றமும் உங்கள் செயல் திறம்பட இருக்கும் என்பதும் உண்மை. அடுத்தவர்கள் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். யாராவது உங்கள்கிட்ட ஏதாவது சொல்ல வந்தால் அதை ஃபஸ்ட்டு காது கொடுத்து கேட்டு பழகுங்க. என்ன சொல்ல வராங்க, ஏன் சொல்கிறாங்க, இதில் என்ன அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறத முன்னே காதில் கேட்டு அவங்க சொல்கிறத ஏற்றுக்கொள்ள பழகுங்க. ஒருத்தர் நம்மள்ட்ட பேச வரப்போ அவங்கள பேசவே விடாமல் நம்மளே ஒரு முடிவு எடுக்கிறதும் நம்மளுடைய மரியாதையை தகுதியை குறைச்சிக்க வைக்கும். ஒருத்தர் சொல்கிறத கேட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய முடிவு என்ன, அவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிற முடிவை எடுத்து பழகுங்க.
யாரிடமும் எதை பற்றியும் எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருக்காதீர்கள். எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. எப்பொழுதும் இது இப்படி ஆயிடுச்சு, அது அப்படி ஆயிருக்கலாம், இது இப்படி நடந்துருச்சு அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காதீங்க. இப்படி புலம்பிக்கிட்டே இருக்கிறது உங்கள் நட்பு வட்டாரத்தில் உங்களோட மதிப்பை ரொம்ப குறைச்சி எடை போடும். உங்களை யாராவது மதிப்பு குறைவாக நடத்தினால் மதிப்பை எனக்கு கேட்டு கொடு, எனக்கு மரியாதை கொடு, என்கிட்ட இப்படி நடந்துக்கோங்க அப்படி நடந்துக்கோங்க என்று கேட்டு பெறாதீர்கள். அமைதியாக இருங்கள். உங்களுக்கான காலம் வரும், அப்பொழுது எல்லாம் மாறும் என்று கான்ஃபிடண்ட்டோட அந்த இடத்துலேருந்து கடந்து போக பழகுங்க. உங்களுடைய நடை, உடை, பாவனை, பேச்சு ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். மற்றவரை ஈர்க்கும் வண்ணம் நம்ம ரொம்ப ஆடம்பரமாக வசதியாக இருக்கணுங்கிறதில்ல. நம்ம போடுற ட்ரெஸ்ஸே க்ளீனாக, நீட்டாக, அழகாக பண்ணுவோம். டீசெண்டாக நடந்துக்குவோம். நம்ம தகுதியையும் தரத்தையும் உயர்த்திக்க பழகுவோம். என்ன காரணம் நம்மள்ட்ட, நம்மளுடைய குறை என்ன, நம்மளை ஏன் அவங்க பேசுனாங்க, இந்த இடத்துல நம்ம இப்படி தான் இருக்கணுங்கிற ஒரு புரிதலை உருவாக்கிக்குவோம். எவ்வளோ பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் உங்களுடைய பெருமைகளை நீங்களே சொல்லாதீர்கள். தற்பெருமையில் பீத்தி கொள்ளுதல் மற்றவர்களை நம் மீது பொறாமையை ஏற்படுத்தும். நம்மளுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறத தேவைங்கிற நேரத்தில் தேவைங்கிற இடத்துல சொன்னால் போதும். எல்லாத்துக்கிட்டையும் எல்லா நேரத்துலையும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இதுவும் நம்மளுடைய மதிப்பை குறைச்சி எடை போட வைக்கும். பரந்து விரிந்த மனப்பான்மையை உருவாக்கி கொள்ளுங்கள். ஒரே இடத்துல நம்ம செய்கிற வேலையில் அப்படியே நம்ம இருந்துடக்கூடாது. நம்ம புதுசு புதுசாக எதையாவது கற்றுக்கணும், புதுசு புதுசாக ஏதாவது செய்யணும். நம்மளை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம யாருங்கிறத நம்ம சொல்லி தெரியக்கூடாது, நம்ம செயலில் இந்த உலகத்துக்கு காட்டணும். நீங்கள் உங்கள் தகுதியை வளர்த்துக்கிறது, நீங்கள் வளர்ந்துட்டீங்கிறத உங்களை தாண்டி உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு உங்கள் செயல் தான் முக்கியமான காரணமே. உங்கள் மேலே உங்களுக்கு மரியாதை வரணும், மற்றவங்களும் உங்களை மதிக்கணும் அப்படின்னா உங்கள் செயலில் உங்களோட முழு கவனத்தையும் செலுத்துங்க. சிறப்பாக செயல்படுங்க. உங்கள் செயலில் நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு மூவ் பண்ணி மேலே ஏறிக்கிட்டே போங்க. மரியாதை தானாக உங்களை தேடி வரும். போலியான உறவுகளை உங்கள் பக்கத்தில் வச்சுக்காதீங்க. எப்பயுமே போலியான உறவுகள் அவங்க தேவைக்காக உங்களுடன் இருப்பார்கள், ஆனால் தேவையான நேரத்தில் இருக்க மாட்டாங்க. போலியான உறவுகள்லேருந்து விலகி இருக்க பழகுங்கள். உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் சிறப்பான செயல்படும் போது அந்த சிறப்பான செயலுக்காக கட்டாயம் பாராட்டி பழகுங்கள். நீங்கள் பண்ண செயல் ரொம்ப சிறப்பானதாக இருந்துச்சு, உங்கள் ஒர்க் நல்லா இருக்குது, நீங்கள் சூப்பராக செயல்படுறீங்க அப்படின்னு அடுத்தவங்கள பாராட்டுற மனப்பான்மையை வளர்த்துக்கோங்க. அடுத்தவங்கள பாராட்டுறப்ப உங்களுக்கான பாராட்டுக்கள் உங்களை தேடி தானாக வரும். ஒருத்தரோட சந்தோஷத்தை பகிர்ந்துக்க பழகுங்க. எல்லாரும் சந்தோஷத்தில் கூட இருப்பாங்க, ஆனால் எல்லாரும் அந்த சந்தோஷத்தை பார்த்து சந்தோஷப்பட மாட்டாங்க. ஒருத்தர் வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறப்ப சந்தோஷத்தில் கூட இருந்தாலும் கூட இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பொறாமை இருக்கும். தோல்வியில் இருக்கிறப்ப கூட இருந்து ஆறுதல் சொன்னாலும் கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். நீங்கள் சந்தோஷத்தில் பங்கு பெற்று அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிற ஒரு நபராக இருங்க. அவங்கள பார்த்து பொறாமைப்படுற ஒரு நபராக இருக்காதீங்க.
யாராவது உங்கள்கிட்ட உதவின்னு கேட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களால் உதவி செய்ய முடியும் அப்படின்னா நான் இருக்கேன் உதவி செய்கிறேன் அப்படின்னு உதவி செய்யுங்க. உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முகத்துக்கு நேராக என்னால் இப்போ முடியாது அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லி பழகுங்க. உங்களை நம்பி காத்திருந்து அவங்க ஏமாந்து போக விடாதீங்க. அப்படி பண்ணினீங்க அப்படின்னா அடுத்த தடவை உங்களை நம்பவும் மாட்டாங்க. உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை அவங்களுக்கு குறைஞ்சிரும். உங்களுடைய மரியாதை அங்கே இருக்காது. முடிஞ்சால் உதவியை நேர்மையாக செய்வோம். முடியலை அப்படின்னாலும் நேராகவே என்னால் இப்போ முடியாது கோச்சிக்காதீங்கன்னு முகத்துக்கு நேராக சொல்லிவிடுவோம். நம்ப வச்சு யாரையும் ஏமாற்றக்கூடாது. எப்பயுமே உங்கள் சிந்தனையை பறந்து விரிந்த நோக்கத்தில் பாருங்கள். யாரையும் யாரோடும் ஒப்பிட்டு நம்ம இப்படி அவங்க இப்படி அப்படின்னு கம்பேரிசன் பண்ணாதீங்க. நம்ம நம்மளுடைய சிந்தனையும் செயலையும் உயர்த்திக்கிட்டே போகணும். யார் கூடயும் நம்மளை ஒப்பிடக்கூடாது. பறந்து விரிந்த உலகத்தில் நிறையா இருக்குது பார்க்கறதுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளை மாற்றிக்கணும். நம்மளுடைய தேவைகளை உயர்த்திக்கணும். யாரையும் பார்த்து யாரையும் பின்தொடர்ந்து வாழாதீங்க. உங்களுக்கான ஒரு வழியை தேர்ந்தெடுங்க. அதில் முழுமையாக செயல்படுங்க. சிறப்பாக செயலாற்றுங்க. உங்களோட மரியாதை தானாக உயரும். உங்களுடைய சுய மரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுக்கு உங்கள் மேலேயே மரியாதை இல்லைன்னா அடுத்தவங்க எப்படி உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க? நான் இப்படி, நான் இந்த மாதிரி இருப்பேன், எனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, என்னுடைய இது இப்படி தான் அப்படின்னு உங்கள் மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ், சுயமரியாதையை நீங்கள் உருவாக்கிங்க. நீங்கள் உங்கள் மேலே உருவாக்குற சுயமரியாதையை உங்களை பார்க்குறவங்க மேலுக்கு உங்கள் மேலே தானாக மரியாதையை உருவாக்கும். தகுதியான தரமான உறவுகளையும் நட்பு வட்டாரத்தையும் உருவாக்கி கொள்ளுங்கள். அதற்கு வயது ஒரு தடையே கிடையாது. நம்மளை விட வயதில் மூத்தவங்க தான், அவங்களுடைய அனுபவம் நம்மளுடைய வயசு கிடையாது. அவங்கள்ட்ட நம்ம கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. பணத்துக்காக மட்டுமே யாரையும் தேடி போகிற உலகத்துக்கு முன்னாடி ஒருத்தங்க நம்ம தேவைன்னு போய் அவங்கள்ட்ட நிற்கிறப்ப நான் இருக்கேன் நீ கவலைப்படாதன்னு அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை கண்டிப்பாக நம்மளுடைய வயசில் மூத்தவங்க, நம்ம மேலே உண்மையான அன்பு வச்சுருக்கவங்க மட்டும்தான் அதை நம்மளுக்கு சொல்ல முடியும். இந்த மாதிரி உண்மையான உறவுகளும் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி உறவுகளை உருவாக்கி கொள்ளுங்க. உங்கள் மரியாதை எப்படி உயர்த்தணுங்கிறத அவங்கள்ட்டேருந்து நீங்கள் கற்றுக்குவீங்க. உங்களை மட்டம் தட்டுற நபர்களிடம் எதிர்மறையாகவே உங்களை நடத்துகிறவங்கள்ட்டேருந்து நீங்கள் விலகியே இருங்கள். உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். இந்த வீடியோவில் வர பல கருத்துக்கள் நீங்கள் யோசித்து பாருங்கள். சிலது நீங்கள் இன்னும் மாற்றிக்க வேண்டியதாக இருக்கும். இதில் வர மாதிரி நிறையா விஷயம் நீங்கள் மாற்றிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தி பாருங்கள். ஒன்று ஒன்றா நீங்கள் மாற்றத்தை கொண்டு வந்து செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் மதிப்பு உயர்வதை நீங்கள் கட்டாயம் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் VTRShaaluவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவலை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். நன்றி.